சொந்தங்களுக்கு வணக்கம் நாம் இன்று எந்த பதிவு பார்க்கப் போகிறோம் என்றால் ஆஞ்சநேயர் அவதார வரலாறு மார்கழி மாத மூல நட்சத்திர நன்னாளில் அனுமன் அவதரித்தார் சிவசக்தி அருளால் தோன்றிய அனுமன் வாயு புத்திரன் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் என்று திருப்பெயர்கள் கொண்டார் திரையோத யுகத்தில் வாழ்ந்த சிவ பக்தனான குஞ்சரன் என்பவர் குழந்தை வரம் கேட்டு ஈஸ்வரனை நோக்கி தவம் புரிந்தார் சர்வ லட்சணமும் கொண்ட அழகிய மகள் உனக்கு பிறப்பாள் அவளுக்கு பிறக்கும் மகன் எனது அம்சமாக தோன்றி வலிமையும் வீரமும் கொண்டு சிரஞ்சீவியாக வாழ்வான் என்று ஈசன் வரமளித்து மறைந்தார் ஈசனின் அருளால் குஞ்சரனுக்கு பிறந்த மகள் அஞ்சனை என்ற திருநாமம் கொண்டு வளர்ந்தாள் மனப்பருவம் அடைந்த அஞ்சனை கேசரி என்னும் மணந்து கொண்டாள் திருமணம் முடிந்தும் அஞ்சனைக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது இதனால் எந்நேரமும் ஈசனை எண்ணி கண்ணீர் வடித்தாள் அஞ்சனை பக்தியும் நற்குணங்களும் கொண்ட அஞ்சனையின் நல்ல குணங்களை மீச்சி தர்ம தேவதை அவளின் முன் தோன்றி அஞ்சனையே நீ மாலவன் வீற்றிருக்கும் திருவேங்கட மலைக்கு உன் கணவருடோ கணவருடன் சென்று தங்கி ஈசனை குறித்து தவம் செய் ஈசன் அருளால் எவராலும் வெல்ல முடியாத அழகிய மகனை பெறுவாய் என்று ஆசி கூறினாள் தர்ம தேவதை கூறியவாறே திருமலைக்கு சென்று கடும் தவம் இருந்தாள் அஞ்சனை பஞ்ச பூதங்களும் இயக்கும் வண்ணம் அவள் இருந்த தவம் கண்டு வாய்வு தேவன் மகிழ்ந்தார் ஈசனின் ஆணைப்படி அஞ்சனையின் தவத்தை மெச்சி வாய்வுதேவன் ஓர் அற்புத கனியை பரிசளித்து ஆசிர்வதித்தார் அந்த கனியை உண்ட ஆஞ்சனை கருவுற்றாள் மார்கழி மாத மூல நட்சத்திர நன்னாளில் அனுமன் அவதரித்தார் சிவசக்தி அருளால் தோன்றிய அனுமன் வாயுபுத்திரன் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் என்று திருப்பெயர்கள் கொண்டார்